உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இந்த மூத்திர பத்திரிகையாளர் இருக்கார்ல, மன்னிக்கணும், மூத்த பத்திரிகையாளர். நான் சொல்லல, அவன அவனே சொல்லிக்கிறான், ஐயநாதனா. இவன் யாரு அப்படின்னா, இவன் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாமா மாதிரி. மாமானா நீங்க மதிப்பிற்குரிய தாய் மாமன் நினைச்சுக்காதீங்க. அதாவது பத்து ஸ்கூல்லாம் திட்டுவோம்ல பள்ளியிலலாம், ஏ மாமாக்கார பயல அப்படிம்போம்ல, அது போல இங்க இருப்பான், அங்க இருப்பான், அங்க இருப்பான், எதிரணியில இருப்பான், சைட்ல இருப்பான், நம்ம கூட இந்த மாப்பிள்ள நீ தாண்டா அப்படிமா அப்படி சொல்லக்கூடிய ஒரு மூத்திர பத்திரிகையாளர், ஒரு மாமா. இவன் மூத்த பத்திரிகையாளர்களோட மூத்திர பத்திரிகையாளர் தான். ஏன்னா அது பேர கூட அது கீழே கிடந்தா நம்ம அந்த இடத்துல மூத்த கூட போயிடக்கூடாது, ஏன்னா நமக்கு கேவலம் அப்படிங்கிற மாதிரி அவன் அவ்வளவு ஒரு கேவலமான பையன். இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆடு மாடு மேய்த்தல் மா மாநாடு அண்ணன் சீமான் போட்டாரு. அதுல நெறியாளரா இருக்கக்கூடிய அம்மா அது பெரிய தில்லாலங்கடி, அதை பத்தி நமக்கு தெரியும். பல பேர்கிட்ட எப்படின்னா, நான் கூப்பிட்டாலும் வந்து என் சேனலுக்காக வந்து காசு வாங்கிட்டு பேசும், இன்னொருத்தன் கூப்பிட்டாலும் அவனுக்காக வந்து காசு வாங்கிட்டு பேசும். நான் அதுதான் சொல்ல வந்தேன், வேற எதுவும் சொல்ல வரல. அப்படி பேசக்கூடிய அந்த அம்மா மதிமுகம் சொல்லி ஒரு கன்றாவியில் இருக்கக்கூடியது. அந்த அம்மா கேள்வி கேட்குது. என்ன கேட்குது அப்படின்னா, ஆஹ் எதை வந்து அவரு அந்த மாநாட்டுல வந்து பேசவே கிடையாது, பிஜேபியை பத்தி மத்திய அரசை பத்தி பேசவே கிடையாது. ஏன்னா அவர் பேச மாட்டாரு, வாய் திறக்கவே மாட்டாரு. யாரு? இந்த மூத்திரம். டேய் மூத்திரம், அவர் கேட்டாரு, நல்லா கேட்டாரு. எப்படி என்னுடைய மூத்திரத்தை குடித்துமா உங்களுக்கு இன்னும் புத்தி வரலை அப்படின்னு அந்த ஆடு மாடுகள் கேட்குதுங்கிற மாதிரியே சொன்னாருடா. இதை விட மத்திய அரசை செருப்பால, ஆஹா, சாணியால இல்ல மூத்திரத்தாலே அடிக்க முடியுமாடா சொல்லு? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு எதுவுமே தெரியாது. உன் பாட்டுக்கு எதையாவது பேச வேண்டியது. இப்ப வனம், அந்த வன பாதுகாப்பு சட்டத்தை எடுத்து நீங்க மத்திய அரசை நோக்கி குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த வன பாதுகாப்பு சட்டத்துல தமிழ்நாடு அரசோட பங்கீடு இருக்கா இல்லையா? அந்த வனம் தமிழ்நாடு எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கும் பொழுது அங்க நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும், அங்க பிரச்சனைகள் வராது, சரி செய்ய முடியும் தமிழ்நாடு அரசால சொல்ல முடியுமா முடியாதா? இதான் கேள்வி. நாங்க ஜல்லிக்கட்டுக்காக போராடி யாரை போராடணும் அப்படின்னா நாங்க மத்திய அரசு போராடணும் அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. நான் என்ன கேட்கிறேன், இந்த தமிழ்நாடு அரசு காளைகளை பாதுகாக்கக்கூடிய பட்டியலில் விட்டதுன்னு விளைவு தாண்டா அது. அந்த வேலையை அது செய்யல அப்படின்னா அது நடந்திருக்காது. அப்ப அடிப்படை தவறு எங்க அப்படின்னா இங்க தமிழ்நாடு அரசுல இருக்கு. இப்ப நீட்டோட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த அம்மா சரி செஞ்சுட்டு இருந்துச்சு. என்ன செஞ்சுச்சு அப்படின்னா அதை வந்து கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. மத்திய அதாவது மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த கல்வியை மத்திய பட்டியலுக்கு மாத்துறதுக்கு காரணம் என்ன? பொது பட்டியலுக்கும் மாற்றுவதற்கு காரணம் என்ன? மாநில பட்டியல் இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க மாநில அரசு அதை அதை கேட்கும், அதுல உரிமை இருக்கு, நான் அதை சரி செஞ்சுக்குவேன்னு சொல்லும். அதை தூக்கி மத்திய பட்டியலில் விடும் பொழுது மத்திய அரசு தலையிடும், மாநில அரசால சரி செய்ய முடியாது. இதே பொது பட்டியலில் இருந்தது அப்படின்னா இரண்டு அரசும் செஞ்சுக்கலாம். இப்ப நீ சொல்லக்கூடிய வன பாதுகாப்பு சட்டம்ங்கிறது இது பொது பட்டியல் மாதிரிதான், ஒரு திட்டத்தட்ட அப்படிதான். இதெல்லாம் தெரியாத இவன் என்ன மூத்திர மூத்திர பத்திரிகையாளர் சொல்லுங்க. அப்ப இவனுக்கு என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க எங்கேயாவது போய் வாய் வச்சு சீமான திட்டவனே தான் வேலை, வேற வழி இல்லைங்க. சரி, இவ்வளவு பேசுனால இத சரி செய்யாது யாருடைய வேலை? இது யார் சரி செய்யணும்? அரசு சரி செய்யணும். போராட்டம் போராடுவது அரசு, அரசால் இல்லாத இயலாதவர்கள், எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க, மற்ற கட்சியா இருக்கவங்க போராடலாம். ஆனா அரசு என்ன மயிருக்கு போராடணும், அதுக்கு எதுக்கு நீ அரசா இருக்கணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அரசு எதிர்த்து குரல் கொடுத்து செஞ்சிருக்கணும். சுந்தரவழின்னு ஒருத்தியை பத்தி நம்ம பேசியிருந்தோம், ஒரு அக்காவை பத்தி பேசியிருந்தோம். அந்த அக்காவை என்ன சொன்னது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சட்டம் வந்தப்ப அதுக்கு நாங்க குரல் கொடுத்தோம், ஸ்டாலின் குரல் கொடுத்தாரு அப்படின்னு. குரல் கொடுப்பதற்கு ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கணும் அவசியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, அதை எதிர்த்து சண்டை செஞ்சு விரட்டி அடிச்சிருக்கணும். யாரா நீ முதலமைச்சர், அமைச்சர் பதவியோட மகிமை, பதவியோட தன்மை தெரியாத தற்குறி. அதை தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். அதை விட்டுட்டு இது கேன வாய் மாதிரி உட்காந்து இதை போல ஆட்கள் பேசுறாங்க. இதுல வந்து வஉசியோட புகழ நம்ம பேசுறோம் அப்படின்னா அது வேற அப்படின்னு. ஏன்டா டேய், நான் என்ன கேட்கிறேன், வஉசியை பத்தி ஐயா ஸ்டாலின் சொன்னது என்னன்னு தெரியுமா? வா என்றால் வழக்கறிஞர், ஊ என்றால் உண்மையாக போராடிய வழக்கறிஞர், சி என்றால் உண்மையாக போராடி சிறை சென்ற வழக்கறிஞர். வெக்கமா இல்ல? அப்ப ஈ வேறாக்கு என்ன? ஈ என்றால் ஈன வெங்காயம், ஈன பய, வே என்றால் வேட்டி பய, ரா என்றால் ராத்திரியில் பூக்கும் தாமரை தான் பெண்ணோ அப்படின்னு பாட்டு கேட்கக்கூடிய பெரியார் அப்படி சொல்ல முடியுமா? அப்படின்னு ஒரு ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. ஒரு அளவு வேணா அடிச்சு விடுறது தேவைனா மட்டும் தமிழனை தேட வேண்டியது. ஆஹ் தமிழனுக்கு ஒரு பட்டம் கொடுத்தால் தமிழனுடைய ஓட்டா வாங்கிடலாம் அப்படின்னு எண்ணம் கேவலம். இது எல்லாம் எவ்வளவு ஒரு வேடிக்கையா இருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து உணர்ந்துக்கணும். வர வர உங்க காணொலியில கோபம் தெரியுது, வர வர வார்த்தைகள் கடுசா இருக்கு அப்படின்னா இவனுங்க நெருக்கிறானுங்க நம்மளை போட்டு அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஈன வெங்காயம் கூட்டம், இவனை ஏமாத்திரலாம் அப்படிங்கிற போக்குல தமிழ் தேசியம் பேசக்கூடியவனையுமே தவறா சித்தரிக்கிறது. அப்படி தவறா சித்தரிக்கிறதுக்கு எதிரி என்ன பதில், எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை எடுத்து நான் அது இல்லை அப்படின்னு சொல்லி காட்ட வேண்டிய சூழல் இருக்கிறனால நம்மளுடைய வார்த்தை கொஞ்சம் கடுசாக இருக்கு. இதுதான் உண்மை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கக்கூடிய பார்வையாளர்களும் பொதுமக்களும் என்னை திட்டுவதற்கு முன்போ இல்லை என்னை மேல் விமர்சனம் வைப்பதற்கு முன்போ இவன் பேசுவது சரியா, இதுல நியாயம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆடு மாடு மாநாடு உலக அளவுல பெரிய பேசும் பொருளா அந்த இந்து பேப்பர் எல்லாம் பெரிய லெவல்ல வந்தது, ஆங்கிலத்தாள்ல வந்தது. அதெல்லாம் தெரியாத இந்த மூத்திர பத்திரிகையாளருக்கு இங்க தமிழ்நாடோட தேவை என்ன, தமிழ் தேசியத்தோட தேவை என்ன அப்படின்னு என்ன தெரியும்? சீமானா என்ன செருப்ப கழட்டி பல முறை மோடியும் சரி, அண்ணாமலையும் சரி, பாஜகவும் சரி, ஹெச் ராஜா அந்தாலையும் சரி, முழுக்க முழுக்க அடிச்சது யாரு அப்படின்னா நம்ம தான்டா. யாரு? நாம் தமிழர் கட்சி தான். இது தெரியுமா தெரியாதா? எப்படா பாஜகவோட பி டீம்? டேய் நான் என்ன கேக்குறேன் நல்லா கேட்டுக்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி சொன்னாரா இல்லையாடா? ஆளுங்கட்சியா வந்தப்ப welcome Modi சொன்னாரா இல்லையா? வெக்கமா இல்ல சொல்றா, வெக்கமா இருக்கா இல்லையா? அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளுங்கடா. தொடர்ச்சியா வந்து ஆட்சி அதிகாரில உட்கார்ந்து உட்கார்ந்துகிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு கைகாலாகாத அரசு போல இருக்க எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு இல்லாத திறன் இல்லாத முட்டாப்பைய இங்க வந்து ஆட்சியே இல்லாம ஆட்சி அரியணையில ஏறணும், தமிழ் தேசியத்தை மீட்டமைக்கணும், தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும், தமிழ் தேசியத்தை உருவாக்கணும், இந்த தமிழர்களுடைய நிலப்பரப்பை தமிழர் கையில கொடுக்கணும், இங்க இருக்கக்கூடிய காக்கை குருவி சிட்டு அது மட்டும் இல்லாம அனைத்து உயிர்க்கும் அரசியல் பேசணும், நீர்நிலையெல்லாம் பாதுகாக்கணும், நீரை கொள்ளையடிச்சு வித்துறக்கூடாது, மணலை ஆத்து மணலை வித்துறக்கூடாது, அது எல்லாரும் எதிர்கால தலைமுறை தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு போராடக்கூடிய ஒருவனை நீங்க புரட்டி எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்க கையில சமட்டி எடுக்கணும்னு இருக்குமா இருக்காதா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். யாரு? இந்த ஐயநாதன், அறிவு கட்ட ஐயநாதன், மூத்திர பத்திரிகையாளர் அறிவு கட்ட ஐயநாதன் பேசணும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆவுனா பேச வேண்டியது. விஜய்கிட்ட போய் பேசுன, விஜய் தான் பெருசுன்னு சொன்ன, அப்புறம் விஜய் உன்னை சரியா இது பண்ணோம்னா பூ அப்படின்னு துப்பிட்ட விஜய நீ எங்க தாண்டா வாய் வைக்கல? நீ வாய் வைக்காத இடம் எங்கேயாவது இருக்கா? உன்னையெல்லாம் வந்து பெருசா பேசிக்காத. உன்னை கூப்பிட்டு எடுக்கிறாங்க பாரு, அவங்க சேனல் ஓடி இருக்காது, வேற வழி இல்ல, அவனை கூப்பிடு, ஐநூறு ரூபா கொடுத்தா பேசுவாங்க அப்படிங்கறதால நீ போற. ஐநூறு ரூபாய்க்காக இந்த கூவு கூவுற. திமுகவை பேசுனா இருநூறு ரூபா தான் பேமெண்ட். அதனால திமுகவை பேசாம அந்த சேனல்ல உட்காந்து ஐநூறு ரூபா வாங்கி பேசுவோம் அப்படிங்கிற நோக்கம். இதை தவிர வேற ஏதாவது இருக்காடா உனக்கு? ஏண்டா மூத்திர பத்திரிகையாளர் சொல்றா, நீ எல்லாம் என்னம்மா பெருசா வந்து பெரிய ஆளுமைங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. மயிரிழந்த ஒரு ஆள் தான் நீ. ஏன் அப்படின்னு சொல்றா, நான் வந்து உருவ கேள்விப்பாடு பண்ணல, உனக்கு உறுதி இல்லை, அதனாலதான் அதுவே இழந்துருச்சு. முன்னும் வண்ட வண்ட வார்த்தைகளும் கோபத்துல கடுசா நிறைய பேசக்கூட சூழல் ஏற்படும். அதெல்லாம் தயவு செஞ்சு கவனமா பேசணும். திரும்ப திரும்ப இவங்க கேன பையனுங்க, தமிழ் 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 தேசியம் பேசுறவங்களாம் பெரிய ஆளு கிடையாது, அவங்கள உருட்டி திரட்டி அமைச்சிட்டு திரும்ப அந்த திருட்டு திராவிடத்துக்கு சிங்சாங் அடிக்கிறேன் அப்படின்லாம் வேலையை செய்யாத. நீ ஒரு அயோக்கியத்தின் உச்சம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்களாகிய நீங்க, நம்ம எல்லோ காணொலியும் சொல்றதுதான், ஒரு ரெண்டு மூணு காணொலியில திட்ட காணொலியை சொல்லல. வருங்கால தேர்தல்ல நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத திரும்ப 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 நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய விவசாயிக்கு நீங்க வாக்கு செலுத்தி மட்டும்தான், செலுத்தினா மட்டும்தான் திரும்ப மீட்டெடுத்து இந்த வளத்தையும் மக்களோட நிலையையும் காப்பாற்ற முடியுமே தவிர, அப்படி இல்லைன்னா இந்த மூத்திர சட்டி போல, அந்த மூத்திர பத்திரிகையாளர் போல, அறிவுகட்ட ஐயநாத ஐயநாதன் போல, சப்பிய சுந்தரவழி போல, எப்படி அரசியல்ல உப்பு சப்பு பார்த்து சப்பிய சுந்தரவழி போல சில ஆட்களை நீங்க பார்க்க நேரிடும், அவர்களுடைய அவச்சொல்லுக்கு பலியாக நேரிடும். அதெல்லாம் வந்து கருத்துல வச்சுக்கிட்டு தயவுசெய்து உங்களோட வாக்க விவசாய சின்னத்துல போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.